அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாம். 19/11/2024 நவம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 4ஆம் நாள். சூரிய உதயம் காலையில் 6:15 வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. திதி இன்று இரவு 10 மணி வரைக்கும் சதுர்த்தி திதி, அதற்கு பிறகு பஞ்சமி திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று இரவு 7:15 வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம், அதற்கு பிறகு புனர்பூசம் நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 6:16 இரவு 7:15 வரைக்கும் மரண யோகம் இருக்குது. அதற்கு பிறகு சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று இரவு 7:33 வரைக்கும் சாத்தியம், அதற்கு பிறகு சுபம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை 10:24 வரைக்கும் பவகரணம், அதற்கு பிறகு இரவு 10 மணி வரை பாலவ கரணம், அதற்கு பிறகு கௌளவ கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று இரவு 7:15 வரைக்கும் அனுஷ நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு கேட்டை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் 7:45 வரைக்கும் நிமிஷத்துலேருந்து 8:45 வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா 4:45 5:45 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 11:45 வரைக்கும் இருக்குது. இரவு வந்து பார்த்தீங்கன்னா 7:30 8:30 வரைக்கும் இருக்குது. ஓரை வந்து காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை செவ்வாய் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சூரியன் ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை சுக்கிரன் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை புதன் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சந்திரன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சனி ஓரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை குரு ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை செவ்வாய் ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை சூரியன் ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை சுக்கிரன் ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை புதன் ஓரை, சாயந்தரம் 5 மணிலேருந்து 6 மணி வரை சந்திரன் ஓரை, 6 மணிலேருந்து 7 மணி வரை செவ்வாய் ஓரை. ராகு காலம் மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் மதியம் 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 9 மணிலேருந்து 10:30 வரைக்கும் இருக்குது. சூலம் வடக்கு திசை, பரிகாரம் வந்து பால். வடக்கு திசையில் பயணம் பண்ணுறவங்க, நல்ல காரியத்துக்காக போகிறவங்க பால் கொஞ்சம் எடுத்து கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து போகிற காரியத்தில் வெற்றி அடையணும் அப்படின்னு வேண்டிட்டு இந்த பாலை குடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து போகிற காரியத்தில் வந்து வெற்றி அடையும். இன்றைக்கி நாள் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்துக்கு வந்து நமக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் தயிர் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டுட்டு கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த 2 ஸ்பூன் தயிரை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களோட மனசு வந்து பார்த்திங்கன்னா தெளிவான இது மாதிரி முடிவுகள் எடுக்கிறதுக்கு சஞ்சலம் இல்லாமல் இருக்கும்.
ஏன்னா சந்திராஷ்டமங்கும் போது நம்ம சந்திரன் வந்து 8ஆம் இடத்துக்கு போயிடுறதுனால நமக்கு வந்து அந்த யோசிக்கிற தன்மையை வந்து மனசு வந்து நமக்கு அவ்வளோ இதாக வந்து தெளிவாக இல்லாமல் கஷ்டமாக இருக்கும். அதே போல் நம்ம பேசுகிற வார்த்தை சும்மா ஒரு எளிமையாக பேசினா கூட அது நம்ம ரொம்ப ஹார்டாக பேசுகிற மாதிரி அது வந்து நமக்கு வீண் வம்புகளை வந்து வளர்த்தி கொடுக்கும். அதனால் நமக்கு வந்து இந்த நாள் முழுவதும் நல்லா இருக்கணும் அப்படின்னா சந்திராஷ்டமக்காரவங்க இந்த தயிரை வந்து சாப்பிட்டுட்டு போங்க, நல்லது நடக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி அப்படின்னா நம்ம வந்து கணபதி வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நமக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நல்ல விஷயங்கள், நம்மளோட தடைப்பட்ட காரியங்கள் நடக்கிறதுக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம கணபதி வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைக்கி வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நமக்கு வந்து அக்னியை வந்து நம்ம வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணலாம். அதாவது நம்ம ஹோமம், வீட்டில் ஹோமம் பண்ணுறதா இருக்கட்டும், அதே மாதிரி கோயிலில் ஹோமம் பண்ணும்போது நம்ம போய் கலந்துக்கிறதா இருக்கட்டும், அதுபோல் அந்த செங்கல் சூளை பண்ணுறவங்களாம் வந்து அந்த அடுப்பு வந்து நம்ம சூளை வந்து அந்த அக்னி போட்டு சூளையை வந்து ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து எனக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி சத்ரு நிவர்த்தி நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னா, ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா நம்ம எதிரிகள் அழியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை வந்து இன்னைக்கு பண்ணுறது நமக்கு நல்லதாக நம்ம பலனை கொடுக்கும். அதே மாதிரி கட்டிட பணி, காம்பவுண்டு வேலை, இந்த மாதிரி வேலைகள், வீட்டு தொடர்பான வேலைகள் செய்கிறதுக்கு நல்ல ஒரு நாளாக இருக்குது. மந்திரங்கள் ஜெபிக்கிறதுக்கும் கடவுள் வழிபாடு பண்ணுறதுக்கும் இன்னைக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. இன்றைய பஞ்சாங்கம் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எதிர்பார்த்த இடத்துல யார்கிட்டாவது உதவி கேட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த உதவி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை நீங்கள் யாருக்காவது உதவி செய்யணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அந்த உதவியை செய்யறதுக்குரிய நாளாக வந்து இன்னைக்கு வந்து தெரியுது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறவுகள் வந்து மேம்படும். உங்களோட இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிகளை, சந்தோஷமான பகிர்வுகளை வந்து நீங்கள் தொகுத்து இது பண்ணிக்குவீங்க, பேசிக்குவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து காரியங்கள் வந்து தடைப்பட்ட காரியம் இருக்கிறத வந்து இன்னைக்கு வந்து நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இருக்குது மேசராசிக்கு. ரிஷப ராசி இன்னைக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து யோசித்து செயல்படுறது நல்லது. வீட்லையா இருக்கட்டும், வாழ்க்கை துணையோடையா இருக்கட்டும், அதே போல் நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒரு காரியங்கள் வந்து நம்ம எடுக்கணும், ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா நல்லா யோசித்து அந்த அந்த காரியத்தை வந்து ரெண்டு பேர்த்திட்ட நம்ம குடும்பத்தில் எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு எடுக்கிறது நல்லது. யாருக்கிட்டையும் பேசும்போது வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், வெளியில் நீங்கள் போகும்போதாக இருக்கட்டும், நீங்கள் வந்து பேச்சில் வந்து நிதானமாக செய்கிறது, நிதானமாக பேசுகிறது வந்து நல்லது. வேலை பளு வந்து அதிகரிக்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கும். அதிக ஈடுபாடு வரும். இந்த வேலையை இன்னைக்கு செஞ்சு முடிச்சிடலாம், கொடுத்துருக்க வேலையா அப்படின்ற மாதிரி உங்களோட மனசு வந்து சிந்திக்கும். மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மனம் வந்து சஞ்சலத்தோடய உங்களுக்கு இருக்கும். மன நிம்மதி இருக்காது. எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்காமல் ஒரு மாதிரி நமக்கு படபடன்னு இருக்கிற மாதிரி அவசரப்படக்கூடாது. ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது அந்த வந்து யோசிச்சுட்டு நல்லபடியாக நிறுத்தி நிதானமாக அந்த காரியத்தை மெதுவாக செய்யுங்க. அவசரப்பட்டு செஞ்சீங்கன்னா அவசர காரியம் பதறி போகும்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு வந்து அந்த காரியத்தில் வந்து தடங்கள் ஏற்பட்டுரும். அதே போல் நீங்கள் எங்கிட்டாவது உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து தன லாபம் உங்களுக்கு வந்து இன்றைக்கி கொடுக்குறோம் அப்படின்னு யாராவது இது பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பணம் வந்து உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அதனால நீங்கள் அந்த பணம் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் செலவு இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை வாங்கலாம், அதை வாங்கலாம்னு பிளான் போடாதீங்க. கொஞ்சம் செலவை குறைச்சிக்கிட்டிங்கன்னா அந்த பணம் வந்து உங்கள் கையில் தங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடகராசி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த காரியத்தில் வந்து கவனமாக எந்த ஒரு வேலையும் செய்கிறது நல்லது. செலவு வந்து அதிகரிக்கும் நாளாக வந்து தெரியுது. முக்கியமான ஏதாவது ஒரு நல்ல ஒரு இது ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க, ஒரு இது பண்ணுறீங்க அப்படின்னா அவசரப்பட வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக அது எப்படி செய்யணுன்றதை பிளான் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை செஞ்சீங்கன்னா அந்த வேலையை முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து யாருக்கு இதை பண்ணாத அதை பண்ணாதேன்னு அட்வைஸ் பண்ணாமல் இன்றைக்கி இருக்கிறது, அறிவுரை சொல்லாமல் இருந்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து நல்ல பேர் எடுப்பீங்க. அதுக்கடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு மனசில் வந்து அதீத நம்பிக்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அதாவது செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து அதிகமாகும். தன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இன்றைக்கி வந்து இந்த வேலையை முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறது அந்த காரியத்தை வந்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு பெரிய நிம்மதி இருக்கக்கூடிய வாய்ப்பு சிம்ம ராசிக்கு இருக்குது. கன்னிராசி. கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. கடின உழைப்பு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர்னு யாராவது விருந்தினர் வரக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி உடம்புல வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து இந்த சளி பிரச்சனை அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உடம்புல வந்து கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. துலாம் ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு நல்ல நாளாக இருக்குது. புதுசு புதுசாக வேலையை செய்யணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க குடும்பத்தில். அதே மாதிரி இந்த வேலையை செய்யலாம் அந்த வேலையை செய்யலாம்னு ஒரு பொறுப்பு, வேலை செய்கிற இடத்துல வந்து பொறுப்புகள் வந்து நீங்கள் இந்த இதை இன்சார்ஜ் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி உங்களை ஆஃபீஸர், உங்களோட மேலதிகாரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு வித பொறுப்புகளை கொடுத்து உங்களுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து துலாம் ராசிக்கு இருக்குது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து சந்திராஷ்டமம் உங்களுக்கு இருக்கிறதுனால மனசு வந்து குழப்பமாகவே இருக்கும். ஒரு நிம்மதியே இல்லாமல் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க மாதிரி உங்கள் மனசு சஞ்சலப்பட்டுட்டே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் யாருக்கிட்டையும் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. செய்கிற காரியத்தில் வந்து கவனமாக செய்யுங்க. மனசை ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணி அது வந்து உங்களுக்கு வந்து அது சிக்கலில் மாட்டிக்காமல் செய்கிற வேலையில் கவனமாக இருங்க. அதே மாதிரி பயணம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்ட் டயத்துக்கு போய் ஒரு ஆட்டோவை பிடிச்சிடணும், ஒரு பஸ்ஸை பிடிச்சிடணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தடை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது பயணம் செய்யும்போது. அதே மாதிரி பண விஷயம் யாருக்காவது குடுக்கல் வாங்கல, டாக்குமெண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து படித்து பார்க்குறதுல இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை டாக்குமெண்ட்ஸை படித்து பார்த்து கையெழுத்து போடுறது விருச்சிக ராசிக்கு நல்லது. பண விஷயத்துலையும் குடுக்கல் வாங்கலையும் உங்கள் பர்ஸையும் நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. தனுசு ராசி. நண்பர்களோட உதவி கிட்டும். வாடிக்கையாளர்கள்ட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்க்குற தொகை வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புது புது யோசனை வரும். நம்மளோட பிளானை வந்து நம்மளோட தொழிலை வந்து எப்படி மேம்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து புது புது யோசனை வரும். அதை வந்து செயல்படுத்தி காட்டணும்னு நினைக்கிறதுனால நீங்கள் வந்து பொதுவாக உங்களோட இது வந்து நண்பர்களோட நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து தனுசு ராசிக்கு இருக்குது. மகர ராசி. மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செலவுகள் வந்து ரொம்ப அதிகமாகிற மாதிரி தோணும். அதே மாதிரி நீங்கள் வந்து யோசித்து செலவு பண்ணுங்கள். ரொம்ப செலவு பண்ணாமல் கொஞ்சம் நம்ம வந்து கவனித்து செலவு பண்ணிங்கன்னா உங்கள் பணத்தை வந்து மிச்சம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு பொருள் வந்து வெயிட் தூக்கணும், இங்கிட்டு இருக்க பொருளை வந்து அங்கிட்டு தூக்கி வைக்கணும் அப்படின்னா முழு மூச்சாக போய் நீங்கள் தூக்காதீங்க. கொஞ்சம் உங்களுக்கு வந்து அந்த தூக்கும் போது உங்கள் உடம்புல வந்து அந்த பிடிப்பு, தசைப்பிடிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. அதே மாதிரி உடம்பு சரியில்லாமல் போகக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு வந்து இருக்குது. யாருக்கிட்டையும் சண்டையும் சச்சரவும் போடாமல் நீங்கள் வந்து கவனமாக இருந்துக்கிறது மகர ராசிக்கு நல்லது. கும்பராசி, தடைப்பட்ட காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பெருமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணும், வாகனம் வாங்கணுங்கிறத போய் நீங்கள் அந்த இதை போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாங்கலாம், அதை போய் நம்ம பார்த்துட்டு வரலாம், மாடல் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா, வாகனம் வாங்கக்கூடிய விஷயமா நீங்கள் குடும்பத்தோட போய் அதை பார்த்துட்டு ஒரு பிளான் போடலாம் அப்படிங்கிற மாதிரி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு கண்ணில் வந்து ஒரு பிரச்சனை ஆகலாம். இல்லை ஒரு சின்ன தூசி பட்டு கண்ணு வலி வர ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா காதில் அந்த மாதிரி கண்ணு காது அந்த இஎன்டி பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு வந்து திடீர்னு உங்களுக்கு வந்து தெரியுது கும்பராசிக்காரங்களுக்கு. மீனராசி வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து ஒரு ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னா அவசரப்படாமல் செய்கிறது நல்லது. டெசிஷன் எடுக்கிறப்ப ஒரு நல்லா டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இது ஓகே ஆயிருமா அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அந்த இதை வந்து நீங்கள் முடிவு எடுக்கிறது நல்லது. மனதில் வந்து கஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் நீங்கள் எங்கேயாவது கொண்டு போகிறீங்க, ஆஃபீஸில் ஏதாவது ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் கவனமாக எந்த இடத்துல வைக்கிறோங்கிறத ஞாபகப்படுத்தி வைங்க. அதே மாதிரி எங்கேயாவது நீங்கள் அதை கொண்டுகிட்டு போகிறீங்க, டாக்குமெண்ட்ஸை கொண்டு போகிறீங்க, பணம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி வேலையில் இருக்கவங்களுக்கு அந்த பணம் விஷயத்துலையும் டாக்குமெண்ட் விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வீட்லேயோ மற்ற யாருக்கும் நண்பர்கள்ட்டையோ நான் இத்தனை மணிக்கு வந்துடுவேன், நான் இங்கே போகலாம் அங்கே போகலான்னு ஒரு பிளான் பண்ணாமல் நீங்கள் வந்து நான் கரெக்டாக வந்துடுவேன்னு சொல்லி நீங்கள் வாக்கு தந்தீங்கன்னா அந்த நீங்கள் கரெக்டாக இதுக்கு போக முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கு தாமதம் ஏற்படுது. அதனால உங்களுக்கு வந்து மனஸ்தாபம் வந்துடும். குடும்பத்தில் வந்து இப்போ வெளியில் வந்துரு, நான் 5 மணிக்கு வந்துடுறேன், நம்ம வெளியில் போகலாமா நீங்கள் சொல்லிட்டு போயிருப்பீங்க. ஆனால் 5 மணிக்குள்ள நீங்கள் போக முடியாது. அதனால உங்களுக்கு உங்கள் வீட்டில் வந்து பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்துலையும் அப்படி தான். அதனால மீனராசி வந்து யாருக்கும் வாக்கு கொடுத்துறாதீங்க, இத்தனை மணிக்கு நான் வந்துடுவேன் அப்படின்னு வாக்கு கொடுக்காம இருந்தீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. இவ்வளோதாங்க இன்றைக்கி ராசி பலன் வந்து நம்ம பார்த்தாச்சு. இன்றைய பஞ்சாங்கமும் பார்த்தாச்சு. அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.